அத்தியாயம் முன்னூற்று பதினைந்து மாயத்தோட்டம் பாகம் இரண்டு. தங்கள் உறுப்பின் மூடுபனியில் நடக்கும்போது ஒருவருக்கு உடனடியாக ஒரு விழிப்புணர்வு உணர்வு கிடைக்கும். உடலில் ஆன்மீக ஆற்றலின் அலைவுகள் அதிகரிக்கும். இது மென்மையான ஊக்கமளிக்கும் விளைவுகளை உருவாக்கியது, எல்லோரையும் அமர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும் என்ற ஆவலை தூண்டியது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த ஒளிரும் மூடுபனி மிதந்து கொண்டிருந்தது, எனவே அமர்ந்த நிலையில் அதை உறிஞ்சுவது மிகவும் கடினமாக இருந்தது. லாங் ஹவோசென் மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருந்தான், ஏனெனில் அவனுக்கு தானாக உறிஞ்ச வேண்டிய அவசியமில்லை. யாட்டிங் மங்கலான தங்க நிற மூடுபனியில் உள்ள ஒளி உறுப்பை நேரடியாக உறிஞ்ச முடியும். குறுகிய நேரத்தில் அவள் மூன்று தங்க மூடுபனி முகில்களை உறிஞ்சி, ஏற்கனவே உண்மையான உடல் போல் தோற்றமளிக்கும் அவளது தோலுக்கு கவர்ச்சிகரமான தங்க ஒளியை அளித்தாள். தூய ஒளி உறுப்பு அவளுக்கும் லாங் ஹவோசனுக்கும் இடையிலான தொடர்பு மூலம் அவனது உடலுக்கு பரிமாறப்பட்டது. இந்த நிலையில் அவனது ஆன்மீக ஆற்றல் தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இது அபரிமிதமான வேகம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் சாதாரண பயிற்சி வேகத்தை விட இது மிகவும் வேகமாக இருந்தது. துரதிர்ஷ்டவசமாக மாயத்தோட்டம் நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே திறக்கப்பட்டு ஒவ்வொரு முறையும் மூன்று நாட்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும். இல்லையெனில் இப்படிப்பட்ட சூழலில் பயிற்சி செய்ய முடிந்தால் ஏழாவது படிக்கு உள்ள தடையை உடைக்க ஒரு வருடம் கூட தேவைப்படாது. முன்னேறிச் செல்லும்போது எல்லோரும் படிப்படியாக அமைதியடைந்தனர். இந்த இடம் உண்மையிலேயே அழகாக இருந்தது. கூடுதலாக குறும்புக்காரி வாங் யுவான் யுவான் கூட உயர்ந்த புகழாரத்துடன் பெருமூச்சு விட்டாள். இப்படிப்பட்ட சூழலில் தினமும் இருக்க முடிந்தால் ஓய்வு எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. வண்ணமயமான ஒளிகளால் அலங்கரிக்கப்பட்ட எங்கும் வளர்ந்திருக்கும் அரிய தாவரங்கள் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தன. இதமான நிம்மதியான உணர்வு எல்லோரையும் இங்கேயே என்றென்றும் தங்க வேண்டும் என்ற ஆவலை தூண்டியது. ஆனால் லாங் ஹவோசென் இந்த எண்ணத்தில் திளைக்கவில்லை. இந்த சூழலை அவன் பாராட்டவில்லை என்று அல்ல, ஆனால் கையேர் பற்றிய அவனது தற்போதைய கவலைகளால். கையேர் இப்போது அவனருகில் இல்லாததால் அவனுக்கு ஒரு வெறுமையும் அமைதியின்மையும் உணர்ந்தான். திடீரென லாங் ஹவோசென் நின்று தனது தோழர்களை நோக்கி ஒரு சைகை செய்தான். கண்களை மூடி ஏதோ ஒன்றை உணர்ந்து கவனம் செலுத்தினான். இடதுபுறத்தில் ஆன்மீக ஆற்றலின் தீவிர அலைவுகள் உள்ளன. யாரோ அங்கு சண்டையிடுவது போல் தெரிகிறது, போய் பார்க்கலாம். எல்லோரும் உங்கள் இருப்பை மறைத்து என் உத்தரவுகளை கேளுங்கள். இவ்வாறு கூறியபோது லாங் ஹவோசெனின் கண்களில் கொலைவெறி மின்னியது. பேய்களுக்கு அவனது தோழர்கள் டவர் ஆஃப் இட்டர்னிட்டி மூலம் வந்தது தெரியாது. இது எந்தவொரு சூழ்நிலையிலும் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்படக்கூடாது. இல்லையெனில் இது கூட்டணிக்கும் பேய்களுக்கும் இடையே மற்றொரு மோதலை ஏற்படுத்தலாம். எனவே புறப்படுவதற்கு முன் அவன் தனது தோழர்களுடன் பேசியிருந்தான். ஏதேனும் ஒரு பேயால் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக அவனை கொல்ல வேண்டும். இது ஆன்மீக அடுப்பை சேகரிப்பதற்கு முன்பே வரும்.
வாங் யுவான் யுவான் அமைதியாக ஒரு விண்வெளி ஆன்மீக ஆற்றலை முன்னோக்கி அனுப்பினாள். அவர்களின் மூச்சால் ஏற்படும் காற்றின் அலைவுகளை மென்மையாக்கினாள். மேலும் ஹான் யூவும் அமைதியாக தனது டிமானிக் ஐயை அழைத்தான். லாங் ஹவோசென் ஆயிரம் மீட்டர் தொலைவில் மென்மையான ஆன்மீக ஆற்றல் அலைவுகளை உணர முடியும். ஆனால் போரிலிருந்து வரும் வன்முறை அலைவுகளை குறைந்தபட்சம் இரண்டு ஆயிரம் மீட்டர் தொலைவில் உணர முடியும். முன்னேறிச் செல்லும்போது புதர்களும் காடுகளும் அடர்ந்தன. படிப்படியாக போரின் ஒலிகள் குழுவினரின் காதுகளை எட்டின. இந்த நேரத்தில் லாங் ஹவோசென் நின்று தனது தோழர்களுக்கு மறைந்து அவனது உத்தரவுகளுக்காக காத்திருக்க உத்தரவிட்டான். பின்னர் நீலமலை ஒளியின் மலரையும் ஒளிரும் ஒழுக்கத்தையும் எடுத்து இரு வாள்களையும் கைகளில் ஏந்தி ஒலிகளின் திசையில் ரகசியமாக முன்னேறினான். அவன் ஒரு அசாசின் இல்லாவிட்டாலும் தனது ஆன்மீக ஆற்றலை துல்லியமாக கட்டுப்படுத்த முடிந்தது. தனது இருப்பை மறைத்தான். தொலைவு குறைந்தவுடன் காட்சி லாங் ஹவோசனுக்கு தெளிவாக தெரிந்தது. இப்போது அது அவனுக்கு முன்னால் விரிந்தது. ஒரு மின்னலுடன் லாங் ஹவோசென் வேகமாக ஒரு பெரிய மரத்தில் ஏறினான். ஆனால் ஏறும்போது மரங்களில் ஐந்து மீட்டருக்கு மேல் செல்லும்போது காற்றில் ஒரு அழுத்தம் தோன்றி ஆன்மீக ஆற்றலை அடக்கி அவனது ஆற்றலை உறிஞ்சுவதை உணர்ந்தான். ஆனால் இது அவன் கவனிக்க வேண்டிய அளவு இல்லை. மரங்களுக்கு இடையேயான சிறிய இடைவெளிகளிலிருந்து இறுதியாக அவன் இரு தரப்பினரையும் பார்த்தான். ஒரு பக்கத்தில் ஒரு இளம் மிரட்டும் தோற்றமுடைய பேய் இருந்தான். இந்த முறை நுழைந்த பத்து பேய்களில் மிகவும் அசிங்கமானவனாகவும் உயரமானவனாகவும் இருந்தான். அவனது உயரம் மூன்று மீட்டருக்கு மேல் இருந்தது. முகம் முற்றிலும் மிரட்டும் தோற்றத்தில் இருந்தது. முதுகில் ஒரு பெரிய கருப்பு இறக்கைகள் இருந்தன. அவன் கையில் நீல நெருப்பில் மின்னும் ஒரு கனமான வாள் இருந்தது. கேட்காமலேயே இவன் பயங்கரவாதிகளில் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்க வேண்டும். இந்த முறையின் சோதனையில் அவர்களும் ஈடுபட்டிருப்பதை இது குறிக்கிறது. அவனது எதிரி கூட்டணியின் மனித வலிமைமிக்கவர் இல்லை, ஆனால் ஒரு விசித்திரமான மந்திர மிருகம். இந்த மந்திர மிருகம் ஒரே மாதிரியாக பெரியதாகவும் உறுதியாகவும் இருந்தது. இது ஆச்சரியமாக ஒரு குரங்கு, மென்மையான கருப்பு தோலுடன் இருந்தது. ஆச்சரியமாக இதன் உருவம் அந்த பயங்கரவாதியை விடவும் மிகவும் பிரமாண்டமாக இருந்தது. மேலும் தீவிரமான மஞ்சள் ஆற்றல் அதன் முழு உடலிலிருந்து பரவி கடுமையான தாக்குதல்களை தொடுத்தது. லாங் ஹவோசென் முன்பு உணர்ந்த ஆன்மீக ஆற்றல் அலைவுகள் பெரும்பாலும் மண் உறுப்பைச் சேர்ந்தவை. இவை அந்த இளம் பயங்கரவாதியை கொல்ல நோக்கமாக இருந்தன. இரு தரப்பினரும் மெதுவாக நகர்ந்து கொண்டிருப்பது போல் தோன்றினாலும் போர் மிகவும் தீவிரமாக இருந்தது. இரு எதிரிகளும் முழுமையாக ஒருவரை ஒருவர் எதிர்த்து மோதினர். அந்த குரங்கு தனது இரு கைகளை ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இளம் பயங்கரவாதியுடன் துணிச்சலாக சண்டையிட்டது.
ஒவ்வொரு முறை மோதும்போதும் உலோகத்தின் கீச்சிடும் ஒலிகள் உருவாகின. ஆனால் அது எப்படியும் அதன் உடல் உண்மையான ஆயுதம் இல்லை. நீல நெருப்பின் வாளை நம்பி இளம் பயங்கரவாதி ஓரளவு மேலாதிக்கம் பெற்றிருந்தான். அவனது ஒவ்வொரு தாக்குதலும் குரங்கின் கையில் ஒரு குறியை விட்டுச் சென்றது. அவர்களின் சுற்றுப்புறத்தை மீண்டும் பார்க்கும்போது லாங் ஹவோசன் அவர்களின் போருக்கான காரணத்தை உடனடியாக புரிந்து கொண்டான். அவர்களுக்கு அருகில் ஒரு மென்மையான வெள்ளை ஒளி காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. அந்த ஒளி ஒரு மனித தலையின் அளவு இங்கே தொங்கவிடப்பட்டது போல் இருந்தது. அதைச் சுற்றி நான்கு சிறிய கால்கள் தெரிந்தன. உள்ளிருந்து அடர்ந்த வெள்ளை ஒளி வெளியேறியது. அது ஒரு ஆன்மீக அடுப்பு, மிகவும் அரிய உருப்பற்ற ஆன்மீக அடுப்பு. உருப்பற்ற ஆன்மீக அடுப்பு என்றால் என்ன? இதற்கு ஒரு எளிய உதாரணம் லாங் ஹவோசெனின் புனித ஆன்மீக அடுப்பு. இந்த வகை உருப்பற்ற ஆன்மீக அடுப்புகள் எல்லா ஆன்மீக அடுப்புகளிலும் மிகவும் பல்துறை திறன் கொண்டவை. வேறு வார்த்தைகளில், இது எந்த உறுப்பின் வலிமை மிக்கவர்களாலும் உறிஞ்சப்படலாம். வெளிப்படையாக அந்த பேய் இந்த ஆன்மீக அடுப்பின் தோற்றத்தால் ஈர்க்கப்பட்டிருந்தான். அதை பாதுகாக்கும் குரங்கு லிங் சியாவோ குறிப்பிட்ட ஆன்மீக அடுப்பு காவலர்களைப் போல ஒரு காவலராக இருந்தது. ஒவ்வொரு ஆன்மீக அடுப்புக்கும் ஒரு காவலர் இருக்கும். அதை கொல்வது அல்லது அதன் ஒப்புதலை பெறுவது மட்டுமே அதை பெறுவதற்கு வழி. வெளிப்படையாக இந்த இளம் பயங்கரவாதி மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருந்தான், இவ்வளவு விரைவாக உறிஞ்சக்கூடிய ஆன்மீக அடுப்பை சந்தித்ததற்கு. ஆனால் நிச்சயமாக அவனது அதிர்ஷ்டம் மிகவும் மோசமாகவும் இருந்தது, ஏனெனில் அவன் இங்கே லாங் ஹவோசனை சந்தித்தான். உடனடியாக தலையிடாமல் லாங் ஹவோசென் அமைதியாக திரும்பி தனது தோழர்களை விட்டு வந்த இடத்திற்கு திரும்பினான். சில வார்த்தைகளில் விளக்கிய பிறகு மீண்டும் அந்த பெரிய மரத்தின் உச்சிக்கு திரும்பினான். எதுவும் சொல்லாமல் அவன் யாட்டிங்கிடம் தனது எண்ணத்தை தெரிவித்தான். அவள் தொடர்ந்து மென்மையாக மந்திரித்து லாங் ஹவோசெனின் உடலில் மென்மையான தங்க அலைகளை பரப்பினாள். இது லாங் ஹவோசென் பயன்படுத்த முடியாத ஒரு திறன், பெரிய மீட்பு நுட்பம், ஒரு தூய குணப்படுத்தும் மந்திரம். இதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஏனெனில் யாட்டிங்கிற்கு இந்த திறன் இருந்தால் அவனுக்கும் அது கிடைக்கும். அவளுக்கு ஒரு கட்டை விரல் உயர்த்தி லாங் ஹவோசென் மரத்திலிருந்து குதித்தான். திடீரென மற்றொரு தரப்பு தோன்றியதால் அந்த உறுதியான குரங்கும் இளம் பயங்கரவாதியும் தங்கள் தாக்குதல்களை நிறுத்தினர். அந்த நேரத்தில் ஒரு தங்க ஒளி குரங்கின் உடலில் வந்து தாக்கியது. இது யாட்டிங்கின் உதவியுடன் விடப்பட்ட பெரிய மீட்பு நுட்பமாகும். பெரும்பாலும் செயல்கள் வார்த்தைகளை விட முக்கியமானவை. அந்த குரங்கு அவனது மொழியை புரிந்து கொள்ளுமா என்று லாங் ஹவோசனுக்கு தெரியவில்லை. ஆனால் செயல்கள் மூலம் அவன் நண்பனா எதிரியா என்பதை எளிதாக உணர்த்த முடியும். குரங்கின் மீது ஒரு பெரிய மீட்பு விடப்பட்டது. உடனடியாக அதன் கைகளில் உள்ள காயங்களை வேகமாக குணப்படுத்தியது. இதமான தூய ஒளி உறுப்பு உடனடியாக குரங்கின் லாங் ஹவோசனை நோக்கிய ஆக்ரோஷமான பார்வையை பெருமளவு மென்மையாக்கியது. இது உடனடியாக மிகவும் இதமாக தோன்றியது.
இதற்கிடையில் லாங் ஹவோசன் அந்த இளம் பயங்கரவாதியை நோக்கி வேகமாக முன்னேறினான். தனது முதுகை குரங்குக்கு திறந்து வைத்தான். உடல் மொழி மூலம் அந்த குரங்கின் மீதான அவனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினான். மாயத்தோட்டத்தின் ஆன்மீக அடுப்பு காவலராக செயல்படும் ஒரு மந்திர மிருகத்திற்கு சில புத்திசாலித்தனம் இருக்கும் என்று அவன் நம்பினான். குறைந்தபட்சம் அவன் அதற்கு உதவி செய்கிறான் என்பதை அது புரிந்து கொள்ளும். ஒரு குறைந்த கர்ஜனையுடன் இளம் பயங்கரவாதி தனது கையில் உள்ள நீல நெருப்பின் வாளை விடுவித்து லாங் ஹவோசனை நோக்கி வீசினான். ஒளிரும் காற்றோட்டத்தில் அலைவு உருவாகியது. ஆனால் லாங் ஹவோசென் சிறிதும் பின்வாங்காமல் தனது வாள்களை குறுக்காக வைத்து தெய்வீக தடையை பயன்படுத்தினான். டங் ஒரு மிருதுவான ஒலியுடன் தங்க ஒளி மின்ன எதிர்பாராதவிதமாக லாங் ஹவோசென் பின்னுக்கு தள்ளப்பட்டான். ஆனால் இதன் மூலம் அவன் எதிரியின் வலிமையை உணர்ந்தான். ஆறாவது படியின் உச்சம். இந்த தாக்குதல் பத்து ஆயிரம் அலகுகளுக்கு நெருக்கமான ஆற்றலை கொண்டிருந்தது. ஆனால் இது லாங் ஹவோசெனுக்கு பெரிய விஷயமாக இல்லை. ஆன்மீக ஆற்றலின் இடைவெளியை அவனது திறமையாலும் மற்ற வலிமைகளாலும் ஈடு செய்ய முடியும். ஒளிரும் பழிவாங்கல் ஒரு பிரகாசமான ஒளியுடன் விடப்பட்டது. லாங் ஹவோசென் தனது இடது காலால் தரையில் வேகமாக அடித்து திடீரென காலில் இருந்து வலுவை அனுப்பி அந்த இளம் பயங்கரவாதியை நோக்கி அம்பு போல் முன்னேறினான். அவனது வலது கையில் நீலமலை ஒளியின் மலர் எதிரியை நோக்கி பல ஒளிரும் கதிர்களாக உருவெடுத்து பேயழிப்பு மின்னல் என்ற தாக்குதலை தொடுத்தது. ஆனால் இளம் பயங்கரவாதி சிறிதும் பின்வாங்காமல் நீல நெருப்பின் வாளை செங்குத்தாக வீசினான். ஒரு பரந்த நீல கதிர்கள் உடனடியாக பேய் அழிப்பு மின்னலுடன் மோதி ஆச்சரியமாக அவனை நோக்கி வரும் அனைத்து தாக்குதல்களையும் திறமையாக தடுத்தது. அது பிரகாசமான உபகரணம். அந்த நீல நெருப்பின் வாள் குறைந்தபட்சம் பிரகாசமான அடுக்கு உபகரணமாக இருக்க வேண்டும். இளம் பயங்கரவாதியின் போர் அனுபவம் தெளிவாகவே பரந்ததாக இருந்தது. லாங் ஹவோசெனின் தாக்குதலை தடுத்த அதே நேரத்தில் அவனது முதுகில் உள்ள இறக்கைகள் விரிந்து அடர்ந்த ஆன்மீக ஆற்றல் உடனடியாக அவனது முதுகிலிருந்து வெடித்தது. உடனடியாக அவனது உடலின் ஒரே மாதிரியான பிரதி ஒரு ஒளியாக வெளியேறி லாங் ஹவோசனை நோக்கி நேரடியாக முன்னேறியது. இந்த ஒளி தீவிரமான நீல நெருப்புகளுடன் மின்னியது. அது விடப்பட்ட உடனே சுற்றுப்புறத்தின் வெப்பநிலை திடீரென உயர்ந்து அருகிலுள்ள தாவரங்கள் அனைத்தும் எரிந்தன. ஒரு குளிர்ந்த முனகலுடன் லாங் ஹவோசென் முன்னேறினான். ஆனால் நீலமலை ஒளியின் மலரை மீட்டெடுத்து ஒளிரும் ஒழுக்கத்தை பற்றியவாறு இரு கைகளால் செங்குத்தாக ஒரு வளைவை வரைந்தான்.